வணக்கம், நான் உங்கள் Tamil survivor. India outline map vlogல இன்றைக்கி அறுபத்தி மூணாவது நாள். ஸோ சேம் வந்து இந்த இங்கேருந்து நம்ம எங்கே போக போகிறோம்னா dabhol அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊருக்கு தான் போக போகிறோம். அங்கே தான் போயிட்டுருக்கேன், வாங்க போகலாம். சேம் வந்து நிறைய டீட்டெயில்ஸோட இன்னும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம விளாக் பண்ணலாம் இனிமேல். வாங்க போகலாம். வந்துக்கிட்டே இருந்தேன், டக்குன்னு வந்து ப்ரோ வந்து மீட் பண்ணேன். ஒரு வடைப்பாவை சொல்லியிருக்கேன், வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், பார்ப்போம். வந்து விட்டது, சாப்பிட்டாச்சு. என்ன அந்த சைடிஷ் மிளகா கொடுக்குறதான் கொஞ்சம் இதாக இருக்குது. நான் அதை எடுக்க எடுத்துக்கல, இப்போ ஒரு கொஞ்ச நாளாக எடுத்துக்கிறது இல்லை. அந்த மிளகாலாம் ஒரு டைம் சாப்பிட்டேன், அதுக்கப்புறம் ஒரு மாதிரி இருக்குது. கரெக்டாக ஃபெரி போட்டுக்கு வர்றோம், கிளம்ப போகுது. சரி ஓகே, வெயிட் பண்ணுவோம், டிக்கெட் வாங்கிடுவோம். டிக்கெட் வாங்கிட்டு வெயிட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதான். ஒரு வழியாக அதே போட்டில் வந்து ஏற்றி விட்டாங்க. அதே போட்டுன்ற அதே டைமிங்கில் ஏற்றி விட்டாங்க. டிக்கெட் கிடச்சிருச்சு, கிளம்பிட்டோம். ஸ்ட்ரைட்டாக அப்படியே போக வேண்டியதான். போன தடவை நம்ம வந்து ஓட்டுறதை பார்க்கல, இப்போ தான் பார்க்குறோம். பாருங்கள் எப்படி ஓட்டுறாரு. கரெக்டாக இங்கேருந்து மூணு கிலோமீட்டர் நடந்தால் அந்த சண்டிகா தேவி அம்மன் கோயிலுக்கு போயிடலாங்க. அதுக்கு தான் போயிட்டுருக்கேன், நடந்துக்கிட்டே இருக்கேன். கோயில் வந்துட்டோம், அந்த சண்டிகா தேவி அம்மன் டெம்பிளுக்கு வந்துட்டோம். சேம் பக்கத்துலேயே வந்து இயற்கையான ஒரு சரௌண்டிங்கில் தான், அந்த அட்மாஸ்பியரில் தான் இந்த கோயில் இருக்குது. கீழே வந்து ஒரு அருவி சவுண்ட் கேட்குது, நான் பார்க்குறேன். கோயில் எல்லாமே டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட சொல்லிவிட்டு சேம் கடைசி அந்த அருவியோட முடிச்சு போவாங்க. ஆக்சுவலாக உள்ள கோயிலில் வந்து குகை உள்ளே போகிற மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக தண்ணி ஒழுகிட்டே இருக்குங்க மேலேருந்து. விளக்கு விளக்கு வச்சுட்டு அவங்க அங்கே போகணும். ஸோ அந்த மாதிரி தான் போகணும். ஸோ வந்துட்டோங்க, அந்த நீர் நீரூற்று பக்கத்தில் அமைஞ்சிருக்க அந்த சண்டிகா தேவி அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். ஸோ சைடில் டீட்டெயில் இருக்குது, பார்த்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் நான் கூகுள் லென்ஸில் பார்த்துட்டு நான் ட்ரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் நீங்கள் பார்த்து படிச்சுக்கோங்க. சேம் வந்து டீட்டெயில் சொல்கிற அளவுக்கு இந்த ஷார்ட்ஸில் அவ்வளோ பெரிய வீடியோ ஷார்ட்ஸில் நம்ம போட முடியாது. நீங்கள் சைடில் பார்த்து படி பாஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பெரிய கிஃப்டாக நான் பார்க்குறேன் இந்த அம்மனை வந்து நான் பார்த்தது. ஸோ சில கிளிப்ஸு நான் வந்து உள்ள குகையில் போன கிளிப்ஸு நான் ஆட் பண்ணியிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நிறைய பேருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம இந்தியா ஃபுல்லாக நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம், கோஸ்டல் ஏரியா ஃபுல்லாக கவர் பண்ணிகிட்ருக்கோம். நன்றி.